மாநிலத்தை சேராதவர்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ரூல் இல்லை. அதாவது சட்டப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா இது தவறு இல்லை. பீகார்ல இருந்தோ எங்கேருந்தோ எந்த மாநிலத்திலிருந்து வேணாலும் இங்கே வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது வந்து சட்டப்பூர்வமாக தப்பு இல்லை. தமிழ்நாட்டுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எம்ஜி ராமச்சந்திரன் எல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டோம், ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்டோம். ரெண்டு பேரும் தமிழ்நாட்டுக்கு சொந்தம் இல்லாதவர். காஷ்மீரில் வந்து நீங்கள் யாரும் வெளியில் போய் நிலம் வாங்க முடியாது, காஷ்மீர்காரன் தான் வாங்க முடியும்.
மாநிலத்தை வாங்க,
இப்போ இவங்க அதை பண்ணதுக்கப்புறம் குஜராத்தி உள்ளே பூந்துட்டாங்க. குஜராத்தி கிட்ட என்ன இருக்குதுன்னா அந்த நான் அந்த மாநிலத்தை வாழ விட மாட்டான். தான் நல்லா இருக்குன்னு நினைப்பானவங்களே மற்றவனை இருக்க விட மாட்டான். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு தலைமைச் செயலகத்தில் எழுத்தி விட்டான். தமிழன் எங்கே இருக்கிறான்?
உலகம் முழுக்க தமிழர் பயணிக்கிறாங்க.
உலகம் முழுக்க இருக்குது. தமிழ்நாட்டுக்கு எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது? போன தடவை இருந்தவங்க தாங்க அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர். அவங்க ஓட்டு போட்டு தாங்க பீகாரில் உன் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அவனே நீ வந்து இல்லைங்கிற அப்படின்னா அந்த இந்த இந்த கட்சி இது அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணது சட்டவிரோதமான ஆட்சி நடக்கும். எம்ஜிஆர் சப்போர்ட்டர்கள் பூரா இந்திரா காங்கிரஸ் இந்திரா காங்கிரஸை கொண்டு வரலாங்கிறது பிளான். தான் தலையில் மண்ணை வாரி போட்டுட்டு காணாம அன்னைக்கு போனால் இந்திரா காங்கிரஸ் bjp இவ்வளோ பிளான் பண்ணிட்டு வந்து தான் தலையில் கொள்ளுக்கட்டி தானே சொல்லிக்கிட்டு மாதிரி ஆனாலும் ஆகலாம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணல் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம் சார். குறிப்பாக தமிழ்நாட்டில் இன்னைக்கு பெரும் சர்ச்சையாக மாறி இருப்பது பீகாரிலிருந்து ஒரு அறுபது லட்சம் பேரை வாக்காளர் சிறப்பு திருத்த பட்டியலிருந்து நீக்கிட்டாங்க அப்படின்னாலும் கூட நீக்கப்பட்டதுல ஒரு ஆறு புள்ளி ஐந்து லட்சம் பேர் தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக இணைக்க போகிறார்கள் அப்படின்றது சர்ச்சையாக இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய சில முன்னணி அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் இதை எதிர்க்கிறாங்க. திரு வைகோவில் தொடங்கி சீமான் உட்பட. முதற்கட்டமா இந்த ஆறு புள்ளி ஐந்து லட்சம் பேர் வாக்குரிமை பெற்றால் தமிழ்நாட்டில் என்ன சிக்கல் ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க?
நம்ம நான் மாநிலத்தை சேராதவர்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ரூல் இல்லை.
ஆ,
அதாவது சட்டப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா இது தவறு இல்லை, தவறு கிடையாது.
தவறு கிடையாது.
இங்கே இருக்கும் அங்கே ஓட்டு போடலாம், அங்கே இருக்கும் இங்கே ஓட்டு போடலாம். ஐரோப்பாலாம் இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குதுன்னு சொல்கிறீங்க. ஸ்வீடன்லாம் இப்போ தான் சமீபத்தில் தான் பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்தாங்க. தெரியுமா உங்களுக்கு?
ம்
பெண்களுக்கு வாக்குரிமை கிடையாது. பல நாடுகளில் இன்றைக்கும் பெண்களுக்கு வாக்குரிமை கிடையாது. பெரிய ஜனநாயக நாடுன்னு பேர் அமெரிக்காவுக்கு. இன்னைக்கு ஒரு ஒரு பெண் ஜனாதிபதி வரல, தெரியுமில்ல?
ம்
அதுதான். அது அப்படி இருக்கும்போது முதன் முதலாக பெண் பிரதம மந்திரி வந்தது வந்து கோல்டா மேயர், இஸ்ரேல்.
ம்
அதுக்கு அடுத்தது சிரிமாவோ பண்டாரநாயகா, சிலோன். மூணாவதா இந்திரா காந்தி.
ம்
அந்த அந்த வரிசையில் பார்த்தா அதுக்கு அது அதுக்கு முன்னாடி சீஃப் மினிஸ்டராக வந்து சுசேதா கிருபலானிங்கிறவங்க வந்து உத்தரப்பிரதேசத்தை வந்து அவங்க தான் முதல் பெண் முதலமைச்சர்.
முதலமைச்சர். ம்.
இதெல்லாம் வந்து இந்த நாட்டை தான் அந்த அந்த ரூல் இருக்கிறதுனால, அந்த சட்டம் அப்படி இருக்கிறதுனால வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கு இங்கே வாக்குரிமை கொடுக்கறத தடுக்கிறதுக்கு இன்னைக்கு இருக்கிற சட்டத்தின் அடிப்படையில் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அளவில் எனக்கு தெரிஞ்ச அளவில் ஏன்னா அன்னைக்கு உலகமே அதை பார்த்து வியந்தது.
கிடையாது. சரி. ம்.
அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்திய குடிமகனாக இருந்தால் போதும், நீங்கள் எங்கே வேணாலும் ஓட்டு போடலாம். ஆக அந்த அந்த பட்டியலில் உங்கள் பேர் இருக்கணும். இப்போ இன்னொன்று சொல்கிறோம், இந்த இந்த தொகுதியில் நான் இருக்கிறேன், நான் வேற ஒரு தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடலாம்.
ம்.
நான் அந்த டைமில் அங்கே மாற்றிக்கிட்டா போதும். இல்லாட்டி அது கூட தேவையில்லை, என்னுடைய ஓட்டே அங்கே இல்லாமல் இருக்கலாம்.
ம்.
ஆனால் வேட்பாளர் மனு தாக்கல் பண்ணும்போது அந்த அந்த தொகுதி சம்மந்தப்பட்டு இருக்கும். இதை தவிர வேறு எந்த கட்டாயமுமே கிடையாது. அதனால் பீகார்ல இருந்தோ எங்கேருந்தோ எந்த மாநிலத்திலிருந்து வேணாலும் இங்கே வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது வந்து சட்டப்பூர்வமாக தப்பு இல்லை.
தப்பு கிடையாது. என்ன பாதிப்பை ஏற்பட்டும் தமிழ்நாட்டுடைய அரசியல்ல?
என்ன பாதிப்பு ஏற்படும்னா கொஞ்ச நாள் கழித்து, ஆனால் தமிழ்நாட்டுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எம்ஜி ராமச்சந்திரன் நம்ம ஏற்றுக்கிட்டோம், சிஎம்மாவை ஏற்றுக்கிட்டோம், ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்டோம்.
சிஎம்மா ஏத்துக்கிட்டோம், முதலமைச்சரா ஏத்துக்கிட்டோம்.
ரெண்டு பேரும் தமிழ்நாட்டுக்கு சொந்தம் இல்லாதவர்கள்.
ஆனா தமிழருடைய நலன் சார்ந்து இயங்குனவங்க இல்லையா, திராவிட இயக்க தலைவர்கள் நம்ம கொண்டு வந்துட்டோம்.
அதை அது நலஞ்சார்ந்து இருந்தாங்களோ இல்லையாங்கிறதெல்லாம் அதுக்கு அப்புறம் அது வேற வாதி பிரதவாதம்.
ம்.
எம்ஜிஆர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். ஒரு கேரளாவில் போய் ஒரு தமிழை வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக முடியாது.
ஆனா ஆகலாம் இல்லையா?
கர்நாடகா கர்நாடகா ஆகலாம், சட்டப்படி வாய்ப்பு இருக்குது.
ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, சட்டப்படி வாய்ப்பு இருக்கு,
அங்கே ஏற்றுக்க மாட்டாங்க, மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.
இந்த ஊரில் தான் யார் வேணாலும் வரலாம். தமிழ்நாடு ஒன்றில் தான் அதாவது பிரதான எதிர்கட்சிக்கு பன்னீர்செல்வத்தை வந்து தலைவராக போட்ட போது என்னை வந்து ஒரு டிவியில் கேட்டாங்க, தமிழ்நாட்டுடைய பிரதான எதிர்கட்சிக்கு முதன்முறையாக ஒரு தமிழர் வந்து தலைவராக வந்திருக்காருன்னு.
ம்.
அதிமுகவுக்கு பன்னீர்செல்வம் வரவரில் யார் தலைவர்? ஜெயலலிதா இந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க இல்லை, பாண்டியா. எம்ஜிஆர் வந்து இது கேரளா, மன்னாடியாருங்கிற ஒரு மலையாள பரம்பரை, தாய்மொழியே மலையாளம்.
ம்.
அவர் வந்து தமிழர்பாங்க.
ம்.
அவருடைய மேக்கப் அண்ட் பீதாம்பரம் மலையாளம். அவருடைய மேனேஜராக இருந்த வந்து குஞ்சப்பா வந்து மலையாளி. ஸ்டுடியோ பார்த்துக்கிட்டவங்களும் மலையாளிகள்.
ம்.
அவர் கட்டிக்கிட்ட முதல் ரெண்டாவது முதல் ரெண்டு மனைவிகளுமே மலையாளிகள்.
மலையாளிக்கு. ம். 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 ம்.
அவங்க அண்ணன் வீட்டில் ஒருத்தர் கூட நான் தமிழர்கள் கல்யாணம் பண்ணிக்கல. எட்டு பசங்க இருந்தாங்க, எட்டு பேரும் மலையாளிகள் தான் கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ம்.
அவர் வீட்டில் வந்து மலையாளம் தான் பேசினாங்க.
அது அவருடைய ஜானகியினுடைய மகன் சுரேந்திரன் அவருடைய தன்னுடைய வரலாறை பற்றி எழுதும்போது சொல்கிறாரு, எனக்கு அவர் அப்பா இல்லைன்னாலும் அவர் அப்பாவை நான் ஏற்றுக்கிட்டேன்.
ம்.
ஏன்னா அவர் கணபதி பட்டுக்கு பிறந்தவர்.
ஓ ம் ம்
கணபதி பட்டு ம கன்னடக்காரர்.
ம்
ஆனால் ம ஜானகி வந்து மலையாளி, வீட்டில் மலையாளம் தான் பேசினாங்க.
ம்.
அதனால் அவர் வந்து மலையாளியாக இருந்தாலும் அவர் வந்து முதலமைச்சரை ஏற்றுக்கிட்டோம். இப்போ நீங்கள் கேட்குற கேள்விக்கு இதுதான் பதில். அதை வந்து சட்டப்பூர்வமாக தடுக்க முடியாது. எப்படி வந்து ஒரு மலையாளியும் ஒரு கன்னடக்காரரும் வந்து இங்கே வந்து முதலமைச்சராக இருந்தாங்களோ, இந்த இந்த ஓ இதெல்லாம் வந்தாக்கோ ஒரு பீஜக்கார பீகார்காரர் ஒரு ஹிந்திக்காரர் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பிற மொழியாளர்களுடைய ஆதிக்கம் என்பது இதன் மூலியமாக அதிகரிக்கும்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆ நிச்சயமாக அவங்க தான் வந்து உட்காந்துருப்பாங்க. இப்போ எம்ஜிஆர் வந்து முதலமைச்சராக இருந்தபோது அவருடைய முக்கியமான அதிகாரியாக இருந்த ஒரு அஃபிஷியலாக வேற மோகன்தாஸ் ஐயா, மோகன்தாஸுங்கிற உளவுத்துறை அதிகாரி தான் எம்ஜிஆருடைய இது.
அதிகாரியாக
அவர் ஒரு மலையாளி. எம்ஜிஆருடைய நம்பிக்கைக்குரியவர் வந்து அவர் தான்,
ம்.
மோகன்தாஸ் தான். அது மாதிரி அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து இது பண்ண முடியும். இப்போ ஆர் என் ரவி இப்போ வச்சுக்கிட்டு இருக்க முடியல, அது மாதிரி தானே இருக்குது. தமிழ்நாடு சட்டசபை இருக்குது, தமிழர்கள் என்ன பிரயோஜனம்? ஆர் என் ரவி முடியாதுன்ட்டு போறாருல்ல.
இப்ப எழுபது லட்சம் பேர் இருக்காங்க வட மாநிலத்தை சார்ந்தவர்கள். இன்னும் குறிப்பா சொன்னா பிற மாநிலத்தை சார்ந்தவர்கள் எழுபது லட்சம் பேர் இருக்காங்க. இந்த எழுபது லட்சம் பேருக்கும் வாக்குரிமை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டால் தமிழ்நாட்டுடைய அரசியல் களங்கள்ல தொகுதிகள்ல என்ன சிக்கல் ஏற்படும்? சட்டமன்ற தொகுதிகள்
இந்த எழுபது லட்சம் பேர் இருக்கலாம், வாக்குரிமை போடுற வயசில் இருக்கவங்க எத்தனை பேர்னு பார்க்கணும்.
ம்.
சிறுவர்கள் நீங்கள் மொத்தமாக பெண்கள் எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறீங்க, அதில் சிறுவர்கள்லாம் கூட இருக்கலாம்.
ம். ம்.
எல்லாம் பார்த்தீங்க, அதெல்லாம் அவங்கெல்லாம் ஓட்டு போட்டு தாங்க இன்றைக்கி வரல நம்ம இருக்கிறோம். இன்றைக்கி வரல நம்ம வந்து அப்படித்தான் இருக்கிறோம்.
ம்.
வட மாநிலத்தவர்கள் இப்போ எங்கள் அண்ணன் வந்து ராஜாராம் வந்து ச சபாநாயகராக இருந்தபோது, எம்ஜிஆர் சபாநாயகராக இருக்கும்போது அண்ணா சாலையில் ஏறத்தாழ ஒரு தொண்ணூறு விழுக்காடு வடமாநிலத்தவர்களோட கடையாக போயிடுச்சு.
ம். கடையா
வர்த்தகம் பூராமே அவங்க கிட்ட போயிடுச்சு.
ம்.
ரெண்டு மூணு சினிமா தேட்டர் தவிர மிச்சம் எல்லாமே துணி கடையா ஹோட்டலா எல்லாமே நான் எல்லாம் அவங்க வந்து செட்டில் ஆகிட்டாங்க.
எப்படி போச்சு? திட்டமிட்டா
அவங்க வந்து உள்ளே உட்காந்துட்டாங்க. நம்ம என்ன பண்ணோம்? வாடகை யார் கொடுக்குறா? ஹோட்டலில் ஹோட்டலில் ஒன்று கட்டி விட்றோம். வாடகை யார் கொடுக்குறா? நான் நத்துராம் சேட் அப்படிங்கிறான். அவனுக்கு கொடுத்துட்டோம். எவ்வளோ வாடகை கொடுக்குறான்? அவங்க நம்ம கேட்ட வாடகை கொடுக்குறோம். அந்த மாதிரி நம்ம இடத்த விட்டு கொடுத்துக்கிட்டே வந்துட்டோம் வாடகையை பார்த்து. அப்படி கொடுத்ததனுடைய விளைவு மவுண்ட் ரோடு அந்த அண்ணா சாலை முழுக்க வடவரம் அதிகமாக போயிடுச்சு. அப்போ தான் எங்கள் அண்ணன் என்ன சொன்னார்னா, அந்த டைமில் வந்து அஸ்ஸாமில் இதே பிரச்சனை வந்து வங்காளிகள் அடுத்த மாநிலம், வங்கா வங்காளிகள் வந்து அந்த மாநிலம் வந்து சின்னது, மக்கள் தொகை மிகப்பெரியது.
ம். ம். ம்.
அவங்க பங்களாதேஷில் இருந்தும் வங்கா வங்காளத்தில் இருந்தும் எல்லாம் அஸ்ஸாமுக்குள்ளார நுழைஞ்சிட்டாங்க. அஸ்ஸாமுக்குள்ளார நுழைஞ்சா அவங்க நம்ம அஸ்ஸாம்காரன் நம்ம மாதிரி கிடையாது.
ம்.
பொறுத்து பொறுத்து பார்த்தா எங்கே பார்த்தாலும் இருந்தான். ஏறத்தாழ ஒரு ரெண்டாயிரம் பேர்த்துக்கு மேலே தீர்த்து கட்டிவிட்டார்.
ஐயோ,
பெரிய ரணகளம், ரெண்டாயிரம் பேத்துக்கு மேலே வங்காளிகள் கொல்லப்பட்டார்.
பெரிய தப்பு இல்லையா? பெரிய தவறு ஆ நடந்துடுச்சு.
தப்போ ரைட்டோ வங்காளம் அப்படியே ஆடி போச்சு.
ம் ம்
அப்போ தான் வந்து எங்கள் அண்ணன் அது அந்த அஸ்ஸாமில் அந்த கலவரம் நடந்தது. அதை தான் எங்கள் அண்ணன் சொன்னார், தமிழ்நாடு அஸ்ஸாம் ஆகிறதான்னு அசம்பிளியில் சொன்னார். அதை ஒரு வார பத்திரிக்கை அதை அப்படி டைட்டில் போட்டு தமிழ்நாடு அஸ்ஸாம் ஆகிறதா சபாநாயகர் எச்சரிக்கை அப்படின்னு. அதுக்கு பிறகு தான் அண்ணா சாலையில் வந்து இது பண்ணும்போது கொஞ்சம் இதுக்கெல்லாம் பயந்து தாங்க காஷ்மீர் வந்து தனி அந்தஸ்து வாங்கிக்கிட்டாங்க.
ஆமாம்,
காஷ்மீரில் வந்து நீங்கள் யாரும் வெளியில் போயினாலும் வாங்க முடியாது, காஷ்மீர்காரன் தான் வாங்க முடியும்.
வாங்க முடியாது. வெளியாட்கள், வெளி மாநிலத்தை சார்ந்தவங்க வாங்க முடியும்.
என்ன அதுங்க யார் வேணாலும் வாங்கலான்னாக்கா குஜராத்திக்காரன் போகிறோம். இப்போ த இதை இப்போ இவங்க அதை பண்ணதுக்கப்புறம் குஜராத்தி உள்ளே பூந்துட்டாங்க,
ம்
எங்கேனாலும் உள்ளே போயிடுவான். குஜராத்திக்கிட்ட என்ன இருக்குதுன்னா அந்த நான் அந்த மாநிலத்தை வாழ விட மாட்டான்.
ஓ,
அதுதான் அவனுக்கிட்ட இருக்கிறது.
இது குற்றச்சாட்டா உண்மையா?
சரி சரி, நான் உண்மையை சொல்கிறேன்.
இதுதான் உண்மை. உண்மைதான். என்ன நோக்கம் அப்படி? என்ன நோக்கம்?
அது அவனுங்க தான் நல்லா இருக்கணும்னு நினைப்பானவங்களே மற்றவனை இருக்க விட மாட்டான்.
அவர்களும் இந்தியர்கள் தானே.
அது அவனுங்களுக்கு இருக்கிற ஒற்றுமை. மலையாளிகள் மேலே வந்து க கல்ஃப் கண்ட்ரியில் வந்து ஒரு பெரிய ரகளை நடந்து எல்லாம் வெளியே போகடான்னாங்கல்ல, ஏன் பண்ணாங்க? அவங்களால லாபம் இல்லை. வர வர அவங்களால வரக்கூடிய அங்கே சம்பாரித்து கேரளாவுக்கு பணம் அமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தானே கல்ஃப் கண்ட்ரியில் இவங்க போகிறதெல்லாம் நிறுத்தினாங்க, தட தடுக்க ஆரம்பித்தாங்க. துபாயில் இவங்களெல்லாம் வெளியே துரத்தப்புறம் தானே கொஞ்சம் ஊர் பெருசாச்சு. இதெல்லாம் நம்ம இந்தியர்கள், இந்தியானாவே வேணாங்கிறான்.
ம்
அதனால் இப்போ நீங்கள் கேட்குற கேள்வியில் வந்து அந்த மாநிலத்தன்னுடைய சுய சுயமரியாதை இழக்கும். ஆனால் நம்ம ஊரை பொறுத்தவரை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க.
சுயமரியாதை இழக்கும் அப்படின்றீங்க, ரொம்ப ரொம்ப பெரிய சொல்லா இருக்கு. அது எப்படி சுயமரியாதை எப்படி தமிழர்கள் இழப்பாங்க?
த தமிழன் என்று ஒரு ஒரு இனம் உண்டு, தனியாக அவருக்கு ஒரு குணம் உண்டுன்னு பாத பாததெல்லாம் அர்த்தம் இல்லை.
சரி,
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு தலைமைச் சகலத்தில் எழுத்தி விட்டான். தமிழன் எங்கே இருக்கிறான்? தமிழன் எங்கே இருக்கிறான்? என்னத்துக்கு
உலகம் முழுக்க தமிழன் இருக்காங்க, உலகம் முழுக்க தமிழர் பயணிக்கிறாங்க.
உலகம் முழுக்க இருக்குது. தமிழ்நாட்டுக்கு எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது? நம்ம ரெண்டு பேரும் பார்த்த உடனே ஹலோ how are யூன்னு தானே கேட்குறோம், எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறோம். ஒரு தமிழனை எப்படிடா கண்டுபிடிக்கலான்னாங்க.
ம்
ஒன்றுமில்லை, ரெண்டு பேர் மலையாளத்தில் பேசியிருந்தா அவன் மலையாளி, ரெண்டு பேர் கன்னடத்தில் பேசியிருந்தா அவன் கன்னடக்காரன், ரெண்டு பேரும் குஜராத்தில் பேசியிருந்தா அவன் குஜராத்திக்காரன், ரெண்டு பேரும் இங்கிலீஷில் பேசியிருந்தா தமிழன்.
ம் ம் ம்
ஹலோ how are you தான். அமெரிக்காவில் அதை நான் பார்த்தேங்க.
ஓ
நான் அமெரிக்காவில் பயிற்சியில் இருக்கும்போது என்னுடைய தலைவி வந்து தலைவர் இங்கிலீஷ்காரரு, அடுத்த தலைவி வந்து எனக்கு கிளாஸ் எடுத்தவங்க வந்து மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க.
ம் ம்
அவங்க அவங்க வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டு கூப்பிட்டாங்க. போனேன். வீட்டில் மராத்தி தான் பேசுகிறாங்க. அதே என்னுடைய நண்பர்கள் தமிழ்நாடு ஒன்லி இங்கிலீஷ்.
இவன்
அதான் பெரியார் அதானே விரும்பினதா சொல்றாங்க, ஆங்கிலத்துல பேசுங்கன்னு சொல்லியிருக்காரு பெரியார் அப்படின்னு.
அதை எப்போ சொன்னாங்கன்னா ஹிந்தி வந்தது அந்த நேரத்தில்.
ஓ
பெரியார் மேலே ஒரு பழியை கொண்டு வருவேன்னு எதிர்பார்த்தேன். எதுனாலும் அவர் மேலே பழியை போட்டு அவரை வந்து வில்லனாக்கிறதுக்கு இதை ஒரு கூட்டம் முயற்சி பண்ணிட்டு இருக்குது.
இல்ல சொல்றாங்க
நடக்காது, அது நடக்காது. பெரியார் இல்லைன்னா நான் இங்கே உட்காந்துருக்க மாட்டேன். ஆங்கிலம் வந்து உலகத்தினுடைய ச இது ஜன்னல், அது அது வழியாக தான் காற்று வரணும்.
ஜன்னல். சரி,
இப்போ ஆங்கிலத்தை நீங்கள் தவிர்த்துட்டு மோடி ஆங்கிலம் இல்லாமல் நான் ஒரே ஒரு சேலஞ்சு விட்றேங்க. உத்தரப்பிரதேசம் பீகார் ஹிந்தி மொழி பேசுறது தானே, அங்கே ஆங்கிலமே பயன்படுத்தக்கூடாதுன்னு முழுக்க இந்தி மாநிலமாக மாற்றி சொல்லுங்க. எதுங்க ஒரு இடத்துல கூட இங்கிலீஷ் பேசக்கூடாது.
முடியாது.
நடத்துக்கு பார்க்கலாம். பதஞ்சலிக்கு கொடுத்தீங்க நாலாயிரம் கோடி ரூபாய்,
குறிப்பாக தமிழ்நாட்டை சார்ந்த மாநில கட்சிகள் இதை எதிர்க்கிறாங்க, வேண்டாம் கூடாது அப்படின்றாங்க. ஆனால் தேசிய கட்சியாக, அதுவும் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய bjp இதை வந்து வரவேற்கிறாங்க, இது சரிதானே அப்படின்றாங்க. இது bjp யோட வாக்கு வங்கியாக மாறும் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை?
அதுதாங்க உண்மை. இப்போ நம்ம வந்து திருப்பி திருப்பி என்ன மாதிரி ஆளுங்களாம் என்ன சொல்லிட்டு இருந்தோம், வாக்கு எந்திரத்தில் சிம் கார்டை மாற்றிடுறாங்க அப்படின்னு.
ஆமா
அது வாக்கு போட்டு அதுக்கப்புறம் சிம் கார்டை மாற்றி இவ்வளோ ரகலை இருக்குது.
ஆமா,
ஓட்டு போட விடாமல் தடுத்து விட்டா பிரச்சனையே தீர்ந்தது இல்லை.
இன்னும் சுலபமாயிடும்.
ஓட்டு போடுறதே என் கட்சிக்கு ஓட்டு போடுறவனை மாத்திரம்தான் வாக்குரிமைன்னு வச்சுவிட்டாக்கா முடிஞ்சது இல்லை. அப்புறம் அந்த வாக்கு எந்திரத்தை ஒன்று பண்ணுவேன், அப்போ நான் அடிபட்டு போயிடுறேன்ல. வாக்கு எந்திரம் தான் ஒர்க்காக ஒர்க் பண்ணுது. போன தடவை இருந்தவங்க தாங்க அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர். அவங்க ஓட்டு போட்டு தாங்க பீகாரில் உன் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அவனே நீ வந்து இல்லைங்கிற அப்படின்னா அந்த இந்த இந்த கட்சி இது அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணது சட்டவிரோதமான ஆட்சி நடந்தது.
ஆமா ஆமா.
அப்போ அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறோம்?
இல்ல சார், குறிப்பா கேக்குறது தமிழ்நாட்டுல வடமாநில தொழிலாளர்களுக்கு இல்ல வடமாநில குடும்பங்களுக்கு வாக்கு கிடைச்சா அந்த வாக்கு bjp க்கு தான் விழும் அப்படின்னு எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
வேற யாருக்கு போடுவான் அவன்?
congress உக்கு போடலாம் இல்லையா? இல்ல தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு மாநில கட்சிக்கு போட மாட்டாங்களா என்ன? அரசியல் புரிதல் இல்லாம இல்லாதவங்களா அவங்க?
அது வந்து ஜெயிச்சிருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை வந்துன்னா அவங்க மாறிடுவாங்க. ஒரு உதாரணம் என்னன்னாக்கா, அறுபத்தி ஏழாம் வருஷம் எலெக்ஷன் வரும்போது திமுக ஜெயிச்சிடுங்கிறது வந்து ஒரு அளவுக்கு தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிடுச்சு. பெரியார் மட்டும் நம்பல.
பெரியார் வந்து அண்ணா வரக்கூடாதுங்கிற வெறுப்பில் அவர் அதெல்லாம் ராஜாஜி கூட கூட்டணி சேர்ந்தது பெரியாருக்கு பிடிக்கல, அதனால காமராஜரை தூக்கி விட்டார் அவர்.
ஆனா நம்பல. சரி, ம்
பெரியாருக்கு தெரியும் அவருக்கு இவங்க ஜெயிக்க போறாங்கங்கிற ஒரு அளவுக்கு தெரியும்.
ம்
இவங்க தன்னை ஏற்றுக்குவாங்கங்கிறத அவர் எதிர்பார்க்கல எதிர்பார்க்கல அதில் தான் அவர் ஏமாந்தார்.
எதிர்பார்க்கல.
அவர் ராஜாஜி கூட கூட்டணி சேர்ந்தோம் நம்மளை ஒழிக்கிறதுக்கு தான் முயற்சி எடுப்பாங்கங்கிற மாதிரி தான் அவர் திங்க் பண்ணார். அது ஒரு பக்கம். இவங்க திமுக ஜெயிக்குங்கிறதுக்கான எல்லாமே பிரகாசமாக நிற்கிது, வந்துடுங்கிற மாதிரி ஒரு ஊர்வலம் போகிறாங்க.
ம்
அறுபத்தேழு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு திமுக ஊர்வலம் நடத்துது, அண்ணா தலைமையில் நடக்குது.
அண்ணா இருக்காங்களா? ஆ, நடக்குது.
அந்த கூட்டத்தை பார்த்தோன்னு மெயில் பத்திரிகை கிளீனாக எழுதிடுச்சு, திமுக வெற்றியை யாரும் தடுக்க முடியாதுன்னு எழுதிட்டான்.
பெரியாராலையும் தடுக்க முடியாது.
யா அதாவது அவங்க பெரியாருக்கு இது கொடுக்கவே இல்லை, அவங்க இம்பார்ட்டன்ஸை கொடுக்கல.
ம்
பெரியார் ஒரு அளவுக்கு தான் செல்வாக்கா இருப்பாருங்கிறது எதிர்பார்த்தது.
ம்
ஏன்னா அதுக்கு முன்னாடி அறுபத்தி ரெண்டுலேயும் போனார், ஐம்பத்தி ஏழுலையும் பெரியார் எதிர்த்து தான் நின்னார். பதினஞ்சு இடத்துல ஜெயிச்சோன்னா நாகூர் ஹனீஃபா வந்து ஒரு பாட்டே போட்டார், காமராஜர் காளை கட்டி congress ஏறு போட்டி காஞ்சிபுரம் போயிருந்திய சின்ன கண்ணு அப்படின்னு, மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு போட்டி வயக்காட்டை உழுது போட அந்த பா டியூனில் காமராஜர் காளை கட்டி congress ஏறு போட்டி காஞ்சிபுரம் அண்ணாவுக்கு போனிய சின்ன கண்ணு அப்படின்னு சொல்லி போ தாடி கண்ணுன்னு போட்டார்.
சரி, அண்ணாவை
அண்ணா வந்து க சத்தம் போட்டார். அப்புறம் தான் செல்ல கண்ணுன்னு மாற்றிட்டார். மாற்றி நாகூர் ஹனீஃபா பாடுவார். பதினஞ்சு இடத்துல ஜெயிச்சாங்க. அப்போவே தோத்த இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நேரோ ஓட்டு, ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு, கொஞ்சம் அப்படி லேசாக இதாக இருந்ததுன்னா congress வந்திருக்காது.
ஓ ம்
அப்போ நேரு கூப்பிட்டு கேட்டார், என்ன congress இப்போ பிரமாதமாக இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்து இவ்வளோ மோசத்தில் இருக்குது ஐம்பத்தி ஏழில். ஏன்னா ராஜாஜி ஐம்பத்தி ரெண்டில் வந்து நல்லா செட் பண்ணி கொடுத்துட்டார்.
ம்
அப்புறம் வந்து பெரியார் வந்து அவரை இருக்க விடாமல் அடித்து காமராஜர் அவர் சேர்ந்து ராஜாஜி வெடி துரத்து கொடுத்தா மறுவேளை பார்த்து ராஜாஜி இப்போ காமராஜர் விட்டாங்க. ஐம்பத்தி ஏழில் பார்த்தாக்க பதினஞ்சு இடங்களில் ஜெ ஜெயிச்ச இடங்கள்ல எல்லாம் congress ஜெயிச்ச இடங்கள்லாம் பார்த்தாக்கா நேரம் வித்தியாசம், ரொம்ப நேரம். உடனே நேரு கூப்பிட்டு கேட்டார், என்ன இவ்வளோ மோசமாக இருக்குது? காமராஜர் வந்து அஷ்யூர் பண்ணிட்டார். அடுத்த எலெக்ஷனில் பாருங்கள், அறுபத்தி ரெண்டில் இது இருக்கவே இருக்காது. அறுபத்தி ரெண்டு தேர்தலை அனௌன்ஸ் பண்ணுறாங்க, congress தான் வெற்றி பெறுங்கிறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா டிடிகே டிடி கிருஷ்ணமாச்சாரி அன்னபோஸ்டா ஜெயிக்க வச்சாங்க.
கிருஷ்ணமாச்சாரியார்
தேர்தல் தேதிகள் அறிவிச்சாச்சு.
ம்
தென் சென்னை இதில் வந்து டி டிடிகே அன்னபோஸ்ட் ஏதோ ஒரு தொகுதி.
ம்
அப்பயே சொல்லிட்டாங்க congress வெற்றி ஆச்சு, இதாக்கப்பட்டது, நிச்சயமாக்கப்பட்டு விட்டது. எடுத்த எடுப்பிலேயே எதிர்ப்பே இல்லை. அன்னபோஸ்டா நீங்கள் வந்தாச்சு, ஒரு க ஒரு சீட்டு வந்தாச்சு ஏற்கனவே அப்படின்ட்டாங்க. அப்போ நாங்கள்லாம் மதுரையில் படிச்சுட்டு இருக்கோம். சரிக்கா அவ்வளோதான் போட்டிருக்குங்க. அந்த பதினஞ்சு இடங்கள் ஐம்பத்தி ஏழில் ஜெயித்த பதினஞ்சு இடங்கள்ல பதினாலு இடங்கள்ல க திமுக தோத்துச்சு.
ம் அண்ணா
அண்ணாவும் தோத்தார், கலைஞர் மட்டுமே ஜெயிச்சார்.
ஜெயிச்சார்.
ஆனால் பதினஞ்சு ஐம்பத்தி ரெண்டு ஆச்சு,
எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி எதிர்கட்சி.
பிரதான எதிர்கட்சியாக வந்துருச்சு. உடனே நேரு கூப்பிட்டார், என்னப்பா அப்படிங்கிறார். அண்ணா தோத்தார், அந்த வெறி திமுகவுக்கு வந்தது, எங்க தலைவரையா தோக்கடிச்சே அப்படின்னு அண்ணாவை ராஜ்யசபாக்கு அமிச்சாங்க.
ம்
தமிழ்நாட்டு தலைவராக இருந்த அண்ணா அந்த தோல்விக்கு பிறகு ராஜ்யசபை போய் டெல்லியில வந்து அகில இந்திய தலைவராக மாறினார்.
ம்
நேரு கூப்பிட்டு பேச ஆரம்பித்தார். நேருக்கு அதிர்ஷ்டம் இல்லை, அண்ணா இருக்கும்போது அவர் இறந்துட்டார். பார்லிமெண்ட்டில் இருக்கும்போது கூப்பிட்டு கூப்பிட்டு அண்ணா கிட்ட பேசினார். அவர் கன்னி ஸ்பீச்சிலே அவர் தூக்கி அடிச்சிட்டார். அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் அதில் நேரு ஆடி போட்டார்.
மொழி ஆளுமை,
அந்த மொழி ஆளுமையில் வந்து இப்படி ஒரு லாங்குவேஜ் ஆனு அதில் தான் அவர் அது வரல என்ன நினச்சிருந்தார், தான் நாம் வந்து கேம்பிரிட்ஜில் படித்தோம், இதில் படித்தோம், நம்ம அளவுக்கு இங்கிலீஷ் பேச முடியாதுங்கிற கர்வம் நேருவுக்கு இருந்தது.
ம்
தூக்கி அடித்தார். அடுக்கு மொழியிலே இங்கிலீஷில் பேசினார். அதில் இதாகிட்டு அதுக்குள்ளார ஒரு நேரு இறந்துட்டார். ஆனால் அப்போ கூப்பிட்டு ஐம்பத்தி ரெண்டு ஆகி போச்சா என்ன பண்ண போகிறேன்னு போது தான் திமுக பேன் பண்ணிடுங்க, தடை தடை சட்டத்தை கொண்டு வர சொன்னாங்க.
ம்
அதெல்லாம் ஜனநாயக நாட்டில் முடியாது, வேற ஏதாவது வழி சொல்லும் போது பிரிவினை கேட்டால் அந்த கட்சி அரசியலில் தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்னு பேன் பண்ணிட்டு அப்படின்னு அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க.
ம்
சைனாக்காரன் உள்ளே வந்தான். சைனா ஆக்கிரமிப்பு நடக்கிற நேரத்தில் இந்தியாவை வந்து பலவீனப்படுத்தக்கூடாது, பிரிவினை நான் கைவிடுகிறேன்ட்டார். அண்ணா ஒன்றும் பண்ண முடியல.
ம் ம்
அறுபத்தேழில் அந்த ஊர்வலம் போன போது ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லி மெயிலெல்லாம் எழுதணுன்னு சவுகார்பேட்டை உங்களுக்கு தெரியும் பூரா.
ம்
அதில் வந்து சுகால் சந்தோ என்னமோ அவர் பேர், அவர் தான் அந்த வடக்கத்தி கம்யூனிட்டிக்கு ஒரு நீரூற்று தண்ணி இது குடிநீர் குழாய் ரெண்டும் வந்து சவுகார்பேட்டையில் அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
அரேஞ்ச் பண்ணி அந்த ஏரியாவுக்கு தண்ணி சப்ளை, வாட்டர் சப்ளை இது பண்ணி இது பண்ண அண்ணா வந்து எதிர்கட்சி தலைவர், அவரை கூப்பிட்டு திறக்க வைக்கிறாங்க.
ஓ ம் ம் ம்
அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு வர போகிறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நம்ம அவங்களுக்கு ஓட்டு போடலான்னு போயிட்டாங்க.
ம் ம்
அதனால் பார்த்தீங்கன்னாக்கா சவுகார்பேட்டையில் ஓட்டு வந்து திமுக கொடுத்த மாதிரி வேறு எங்கேயும் உள்ள அந்த அளவுக்கு ஓட்டு சேஃப்டி பண்ணிக்கிட்டாங்க. ஒரு வேளை அந்த கணக்கு போட்டு இவங்க போடலன்னு உங்களை தீர்த்து கட்டியிருப்பாங்க. சரண்டர் ஆகிட்டாங்க. அதுதான் பிழைக்கிற வழி, அதுதான் பிழைக்கிற வழி.
ஓ ம் இப்போ அது நடக்குமா இந்த மாதிரி?
இது அது இப்போ நீங்கள் சொல்கிறதுக்கு இந்த பதில் சொல்கிறேன். ஒருவேளை அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் திங்க் பண்ணாங்கன்னா அது பூரா திமுக வந்ததுன்னா யானை தன் தலையில் மண்ணை வாரி போட்டு இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி சில தவறான கணக்குகள் வரும். இப்போ
அப்புறம் ஏன் மாநில கட்சிகள் புலம்புறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை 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 அதுக்காக இல்லை இல்லை அதுக்காக வந்து அதை நீங்கள் சுலபமாக விடுவதை நான் ஆதரிக்க மாட்டேன்.
வைகோ மாதிரியான ஆட்கள்லாம் வேண்டான்றாங்க.
இந்த எதிர்ப்பை நம்ம காட்டித்தான் ஆகணும். இந்த எதிர்ப்பை நம்ம காட்டித்தான் ஆகணும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இதெல்லாம் கொக்கு தலையில் வெண்ணெய் வச்சு பிடிக்கிற கதை. இப்போ இந்திரா காந்தி என்ன ஆச்சு, எம்ஜிஆரை வந்து கட்சியை விட்டு வெளியே வர வச்சாங்க. மிரட்டி கிரட்டி அவரை பயமுறுத்தி கட்சியை விட்டு வெளியில் வந்து அதிமுகன்னு ஆரம்பித்தார்.
அப்படியே
அவங்க என்ன எதிர்பார்த்தாங்க, திண்டுக்கல் எலெக்ஷனில் நிற்கிறாரு, இந்த அம்மாவும் நிற்கிது, திமுகவும் நிற்கிது, congress உம் காங்கிரஸ் காங்கிரஸும் நிற்கிது, நாலு முனை போட்டி.
எம்ஜிஆர் காலி ஆயிடுவாருன்ட்டாங்க திண்டுக்கல். அதாவது நீங்கள் மக்களை வந்து புரிஞ்சிக்க முடியாதுங்கிறதுக்கு திண்டுக்கல் எலெக்ஷன் மிகப்பெரிய இது.
ம்
எங்கள் அண்ணன்லாம் திண்டுக்கல்ல வந்து எம்ஜிஆருக்கு எகேன்ஸ்டாக வேலை பார்த்தவர், அப்பா மந்திரியாக இருக்கார்.
ம்
சொல்கிறாரு, திண்டுக்கல்ல இது ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு தேர்தல் முடிச்சு, அதாவது ஓட்டிங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு, கவுண்டிங் நாலு நாள் இருக்குது, சேலத்துக்கு வந்துட்டார். நான் ஊரில் இருக்கேன். எப்படி இருக்கு? அதான் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு எம்ஜிஆர் எம்ஜிஆர் அது எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. அடா இங்கே போய் நிற்கிற இடத்துலலாம் ஆரத்தி எடுக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, ராஜா நீ தான் வருவேன்றாங்க அப்படின்னு. அப்போ ஒரு பெரிய தொழிலதிபர் வந்தார். வித்தியாசம் எவ்வளோ வருங்க, இத்தனாயிரம் வருமா இத்தனாயிரம் வருமா, எப்படி அவங்களுக்கு டெபாசிட் எப்படி சான்ஸ் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி.
ஓ, எம்ஜிஆர் அவர்களுக்கு.
எப்போ கவுண்டிங் ஆரம்பிக்க போகுது, அப்போல்லாம் ஓட்டு சீட்டு இல்லை, முதல்ல வந்து அந்த கட்சியை வாரியாக பிரிச்சிருவாங்க.
சரி. ம் பெட்டி தான். ம்
இவர் கலெக்டருக்கு ஃபோன் அடிக்கிறார், திண்டுக்கல் கலெக்டருக்கு, எப்படி இருக்குதுன்னு. சார் வாயவே திறக்க முடியலன்றார். என்னங்கன்னார். அப்படியே அடிக்க வச்சுட்டு அத்தனையும் அதிமுகவாக இருக்குது சார், அத்தனை ஓட்டு. நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கு போலிங் முடியுது, நாலரை மணிக்கு ஒரு கூட்டம் போகுது ஓட்டு போடுறதுக்கு. காமராஜர் அங்கே இருக்கார். அவர் சொன்னாராம், இந்த கூட்டம் போச்சுன்னா ஓட்டு போட்டுச்சுன்னா நமக்கு டெபாசிட் கிடைக்காதுன்னு. காமராஜருடைய கணிப்பு,
ம்
நமக்கே டெபாசிட் கிடைக்காது. அதே தான் ஆச்சு. என்னன்னா அதிமுக அபரிமிதமான வெற்றி, அடுத்தது காமராஜர் congress, மூணாவது திமுக. ஒரு பத்தாயிரம் ஓட்டு குறைஞ்சிருந்ததுன்னா திமுக டெபாசிட் போயிருக்கும், ஆளுங்கட்சி டெபாசிட் போயிருக்கும், இந்திரா காங்கிரஸ் டெபாசிட் போயிடுச்சு.
டெபாசிட்.
இதை பார்த்த உடனே எம்ஜிஆர், மக்கள் நம்மையும் ஆதரிக்கிறாங்க, நாமையும் இந்திரா காந்தி கிட்ட போய் விழுவணும். திராவிடக்கு நின்று போச்சு. இந்த மாதிரி தான் தலையில் மன்னவர் இந்த மாதிரி என்ன நினைச்சது, திண்டுக்கல் எலெக்ஷனில் தடுமாறி வருவார், பயந்து போய் நம்மக்கிட்ட வந்துடுவார்.
சரி,
அப்படியே எம்ஜிஆர் சப்போர்ட்டர்கள் பூரா இந்திரா காங்கிரஸ் இந்திரா காங்கிரஸை கொண்டு வரலாங்கிறது பிளான். தான் தலையில் மண்ணை வாரி போட்டுட்டு காணாமல் போச்சு. அன்னைக்கு போனால் இந்திரா காங்கிரஸ். அதுவும் நடக்கலாம். bjp இவ்வளோ பிளான் பண்ணிட்டு வந்து தான் தலையில் கொள்ளுக்கட்டி தானே சொரிஞ்சிட்டு மாதிரி ஆனாலும் ஆகலாம். இதுக்கெல்லாம் உதாரணங்கள் இருக்குது, அதுக்காக சொல்ல வரேன்.
தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.